கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான். வேதத்திலிருந்து நாம் பார்ப்போமானால், இயேசு கிறிஸ்துவும் அவருடன் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூன்று சீஷர்களும் மறுரூப மலையிலிருந்து அப்போதுதான் இறங்கி வந்திருந்தார்கள். அந்த அனுபவம் இன்னும் அவர்கள் இருதயத்திலிருந்து அகலாதிருந்தது. மோசேயும் எலியாவும் அங்கு இயேசுவுடன் பேசிக் கொண்டிருந்ததை நேரில் அந்த சீஷர்கள் கண்டிருந்தனர். இயேசுவின் முகம் சூரியனை போல் பிரகாசித்திருப்பதை நேரில் கண்டிருந்தனர். என்ன ஒரு உன்னதமான அனுபவம் அது! அதிலே அப்படியே இருந்துவிட்டால் எத்தனை நலமா இருக்கும் என்று யோசித்தபடியே அவர்கள் அந்த நினைப்புடனே கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் அப்படி இறங்கி ஜனங்களிடத்தில் வந்தபோது நிஜ வாழ்க்கையின் பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தது. ஒவ்வொரு மலை அனுபவத்திற்கு பிறகும் நிச்சயமாக ஒரு பள்ளத்தாக்கின் அனுபவம் இருக்கத்தான் செய்கிறது. ஒருவேளை ஒரு அருமையான நற்செய்தி கூட்டத்திற்கு சென்று அங்கு பிரசங்கியாரின் பிரசங்கத்தையும் தேனிலும் இனிதான பாடல்களையும் கேட்டுவிட்டு வீடு வந்து சேரும்போது, ஒருவேளை நாம் நிஜ வாழ்க்கையின் நிஜங்களை உணரும் போது, அட இதுதான் உண்மையான வாழ்க்கை என்று நினைக்க தோன்றும். அப்படியே அந்த கூட்டங்களிலே இருந்தால் எத்தனை சந்தோஷம், எத்தனை சமாதானம். ஆனால் நாம் வாழப்போவது, யதார்த்தமா இருக்க போவது, நாம் வாழ போகிற வாழ்க்கை தான், நாம் சந்திக்க இருக்கிற பிரச்சனைகளை தான். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. இயேசு கிறிஸ்து ஒருவேளை நினைத்திருக்கலாம், பரலோகத்துல பிதாவுடனும் பரிசுத்த ஆவியானவருடனும் இருந்த அந்த அனுபவம், ஐக்கியம், பரலோகத்துல அவர்களோடு கூட இருந்த ஒரு ஐக்கியம் எவ்வளவு இனிதா இருந்தது என்று சொல்லி ஒருவேளை யோசித்திருந்திருக்கலாம். ஆனால் அந்த உன்னத அனுபவத்திற்கு பின் உடனே அவர் சாத்தானுடைய சோதனையை சந்திக்க வேண்டியதா இருந்தது. உயர உன்னதமான அனுபவத்திற்கு பிறகு பள்ளத்தாக்கை போன்ற நம்மை திணற வைக்கும் சோதனைகள் நமக்காக காத்திருக்கலாம். கிறிஸ்து சாத்தானை வேத வார்த்தைகளால் ஜெயித்தார். மறுரூப மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தபோது சீஷர்கள் சந்திர ரோகியாய் தவிக்கும் ஒரு மகனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவனை கொண்டு வரச் செய்து அவனிலிருந்து பிசாசை அதட்டினார். அது உடனே அவனை விட்டு அகன்றது. இயேசு கிறிஸ்து உன்னத அனுபவத்திற்கு பின் வரும் பள்ளத்தாக்கை போன்ற சோதனைகளையும் பிரச்சனைகளையும் எளிதாய் சந்தித்தார். பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார்.
நாமும் எப்போதும் உயர உன்னதமான அனுபவங்களே இருந்துவிட முடியாது. கீழே பள்ளத்தாக்கை போன்ற சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கத்தான் வேண்டும். அதில் தான் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலையும் அவர் மேல் சார்ந்து ஜீவிக்கிற ஜீவியத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். அவரில் அதிகமாய் அன்பு கூர்ந்து வாழ கற்றுக்கொள்கிறோம். நாம் கண்டு அல்ல, காணாமல் அவரை விசுவாசிக்கிறவர்கள். நாம் தான் அதிக பாக்கியவான்கள். நம்மை ஊக்குவிக்க தேவன் அவ்வப்போது அருமையான வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் அனுபவங்களையும் தருகிறார். ஆனால் அதிலேயே நாம் நின்றுவிடக்கூடாது, நின்றுவிடவும் முடியாது. பள்ளத்தாக்கின் அனுபவத்தினோடு செல்லும்போது தேவன் நம்மோடு கூட இருப்பதை உணர்ந்து அவரில் களி கூர்ந்து ஜெயம் பெற்று வாழும் வாழ்க்கையே உன்னத வாழ்க்கையாகும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று வாக்களித்த தேவன் ஆறுகளை போன்ற பிரச்சனைகளிலும் அக்கினி போன்ற அனுபவங்களிலும் நம்மோடு இருக்கும்போது நம் பள்ளத்தாக்கின் அனுபவத்திலும் களிப்போடு கடந்து வர அவர் உதவி செய்வார். ஏனெனில் ஆறுகளை கடக்கும்போது அவர் படகாய் வந்திடுவார். அக்கினியில் இருக்கும்போது நான்காவது ஆளாக அவர் வந்து அக்கினியின் வாசம் கூட நம் மீது வீசாதபடி வெளியே பத்திரமாய் கொண்டு வருவார். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து வருவார். அவர் நம்முடைய கண்ணீரை துடைப்பார். பள்ளத்தாக்கின் வாழ்க்கையை முடித்து வாழ்க்கை போதும் என்று சொல்லி அன்போடு நம்மை உயர்ந்த பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு செல்வார். அந்த அங்கு சோதனையோ பிரச்சனைகளையோ துன்பங்களோ பள்ளத்தாக்கின் எந்த அனுபவங்களும் இல்லை. நாம் திரும்ப பள்ளத்தாக்கின் வாழ்க்கைக்கு வரவே மாட்டோம். உயர்ந்த உன்னத மலை போன்ற அனுபவத்திலே என்றென்றும் வாழ்வதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்கிறவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென்.